அப்பா, அவன் அப்படி பண்ணிருக்க மாட்டான்.
Kovu வரான். என்ன?
திரும்பவும் எதுக்கு இங்க வரான்? அவனுக்கு இருக்கிற தழும்ப பாரு.
அவன் இப்படி பண்ணுவான். Kovu!
இவனுக்கும் அவன் அப்பா பத்தி தானே இருக்கும். அவன் முகத்தை பாரு எப்படி இருக்கான்.
அவனை என்ன பண்றேன் பாரு. என்ன விடு, என்ன விடு. இத புடிச்சுக்க.
புடிச்சுக்கிட்டேன்.
என்ன விடு, என்ன விடு.
விட்டுட்டேன்.
எதையும் உருப்படியா செய்ய மாட்டியா? எதுக்காக விட்ட?
கொஞ்சம் பேசாம
மறுபடியும் எதுக்காக வந்திருக்க?
சிம்பா, நடந்ததுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
நீ ஒரு ஏமாத்துக்காரன்.
இல்ல, தயவு செஞ்சு என்ன நம்புங்க.
அப்பா, கெஞ்சி கேக்குறேன், அவன் சொல்றதையும் கேளுங்க.
வாய மூடு. நீ எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் முடிவை சொல்றேன்னு சொன்ன. அந்த முடிவை இப்ப சொல்றேன். வெளியே போ.
வேணாம். போகாத. கோவம்.
தீய நெஞ்சம் மாறாதே, வஞ்சக எண்ணங்கள் இவனுக்குள்ளே. தீய நெஞ்சம் அதில் வஞ்சம் மாறாதே.
பழி வாங்கும் உள்ளத்தில் பாசம் வருமா?
தீய நெஞ்சமே அதில் வஞ்சம் மாறாதே. வஞ்சக எண்ணங்கள் இவனுக்குள்ளே. தீய நெஞ்சம் அதில் வஞ்சம் மாறாதே.
பழி வாங்கும் உள்ளத்தில் பாசம் வருமா?
தீய நெஞ்சம் மாறாதே.
தீய நெஞ்சம் மாறாதே, மாறாதே.